Welcome to School of IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11th volume 2 ஃபிசிக்ஸில் நைன்த் லெசன் வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, அதோட book back question 1 mark பார்க்கலாம். ரோமன் லெட்டர் 1, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எம் நிறை கொண்ட பந்து ஒன்று யூ வேகத்துடன் எக்ஸ் அச்சை பொறுத்து 60 டிகிரி கோணத்தில் சென்று சுவரொன்றின் மீது மீட்சி மோதலை ஏற்படுத்துகிறது. எக்ஸ் மற்றும் ஒய் திசையில் அப்பந்தின் உந்த மாறுபாடு என்ன? Answer A, delta P equal to minus mu delta P y equal to O. Second question, நல்லியல்பு வாயு ஒன்று சமநிலையில் உள்ளபோது பின்வரும் அளவுகளில் எதன் மதிப்பு சுழியாகும்? ஆன்சர் சி, சராசரி திசைவேகம். தேர்ட் கொஸ்டின், மாறா அழுத்தத்தில் உள்ள நல்லியல்பு வாயு ஒன்றின் வெப்பநிலையை 100 கேயிலிருந்து 1000 கேக்கு உயர்த்தும் போது அதன் சராசரி இருமடி மூல வேகம் வி எவ்வாறு மாறுபடும்? ஆன்சர் பி, 10 மடங்கு அதிகரிக்கும். ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு திறந்த கதவின் மூலம் இணைக்கப்பட்ட முழுவதும் ஒத்த அளவுள்ள ஏ மற்றும் பி என்ற இரண்டு அறைகள் உள்ளன. குளிர்சாதன வசதியுள்ள ஏ டிகிரி செல்சியஸ் அறையின் வெப்பநிலை பி அறையை விட 4 குறைவாக உள்ளது. எந்த அறையில் உள்ள காற்றின் அளவு அதிகமாக இருக்கும்? ஆன்சர் ஏ, அறை ஏ. ஃபிஃப்த் கொஸ்டின், வாயு மூலக்கூறுகளின் சராசரி இடப்பெயர்வு இயக்க ஆற்றல் பின்வருவனவற்றுள் எதனை சார்ந்தது? ஆன்சர் ஏ, மோல்களின் எண்ணிக்கை மற்றும் வெப்பநிலை. சிக்ஸ்த்து கொஸ்டின், நல்லியல்பு வாயு ஒன்றின் அக ஆற்றல் யூ மற்றும் பருமன் வி ஆகியவை இருமடங்காக்கப்பட்டால் அவ்வாயுவின் அழுத்தம் என்னவாகும்? ஆன்சர் பி, மாறாது. செவன்த் கொஸ்டின், 8 G helium மற்றும் 16 G oxygen உள்ள வாயுக்கலவையின் Y equal to Cp by Cv மதிப்பு என்ன? ஆன்சர் சி, 27/11. எயிட் கொஸ்டின், கொள்கலம் ஒன்றில் ஒரு மோல் அளவுள்ள நல்லியல்பு வாயு உள்ளது. ஒவ்வொரு மூலக்கூறின் சுதந்திர இயக்கக்கூறுகளின் எண்ணிக்கையும் எஃப் எனில் Y equal to Cp by சிவியின் மதிப்பு என்ன? Answer D, F plus two by F. Ninth question, வாயு ஒன்றின் வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தை இருமடங்காக்கும் போது அவ்வாயு மூலக்கூறுகளின் சராசரி மோதலிடை தூரம் எவ்வாறு மாறுபடும்? ஆன்சர் ஏ, மாறாது. 10th question, பின்வருவனவற்றுள் எந்த வரைபடம் மாறா வெப்பநிலையிலுள்ள நல்லியல்பு வாயுவின் அழுத்தம் மற்றும் அடர்த்தியின் சரியான தொடர்பை காட்டுகிறது? ஆன்சர் டி. 11th question, வாயுக்கலவை ஒன்று எம் ஒன் மோல்கள் ஓரணு மூலக்கூறுகளை, எம் டூ மோல்கள் ஈரணு மூலக்கூறுகளையும் மற்றும் எம் த்ரீ மோல்கள் நேர்கோட்டிலும் அமைந்த மூவணு மூலக்கூறுகளையும் கொண்டுள்ளது.
இவ்வாயு கலவை உயர் வெப்பநிலையில் உள்ளபோது அதன் மொத்த சுதந்திர இயக்க கூறுகளின் எண்ணிக்கை யாது? Answer A. 12th question, ஓரலகு நிறையுள்ள நைட்ரஜனின் அழுத்தம் மாறாத தன்வெப்ப ஏற்புத்திறன் மற்றும் பருமன் மாறா தன்வெப்ப ஏற்புத்திறன் முறையே SP மற்றும் SV எனில் பின்வருவனவற்றுள் எது மிக பொருத்தமானது? Answer B, SP minus SV equal to R by 28. 13 question, பின்வரும் வாயுக்களில் எவ்வாயு கொடுக்கப்பட்ட வெப்பநிலையில் குறைந்த சராசரி இருமடி மூல வேகத்தை பெற்றுள்ளது? Answer D, carbon dioxide. 14 question, மாறா வெப்பநிலையில் கொடுக்கப்பட்டுள்ள வாயு மூலக்கூறின் மேக்ஸ்வெல் போல்ட்ஸ்மேன் வேகப் பகிர்வு வளைகோட்டின் பரப்பு பின்வருவனவற்றுள் எதற்கு சமமாகும்? Answer A, PV by KT. 15 question, T1 மற்றும் T2 என்ற இருவேறு வெப்பநிலைகளில் உள்ள நல்லியல்பு வாயு ஒன்றின் அழுத்தத்துடன் எண் அடர்த்தியின் தொடர்பு பின்வரும் வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளது. இவ்வரைபடத்திலிருந்து நாம் அறிவது? Answer B, T1 greater than T2. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.